பக்த கோடிகள் அனைவருக்கும் அடியனுடைய தாழ்வான பணிவான வணக்கங்கள், வேண்டுகோள். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் விராலிமலை வட்டம் அருகிலுள்ள துவரங்குறிச்சி என்ற கிராமத்தில் மத்திய காசி சேத்திரம் குருகுலம் ஒன்று தொடங்க உள்ளது. இங்கு நாற்பத்தெட்டு மண்டல கால மகா கணபதியும் ஒரே கல்லில் பிரதிஷ்டை செய்து முன்னாடி விநாயகர் பெருமானும் பின்னாடி ஆஞ்சநேயர் பெருமானும் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மத்திய காசி என்ற குருகுல பேருக்கு ஏற்ப காசிலிருந்து ஒரு லிங்கம் கொண்டு வந்து அதை எல்லா மக்களும் பக்த கோடிகளும் அதை அபிஷேகம் செய்வதற்கும் ஆராதிப்பதற்கும் அவங்க உங்களை குறைபாடுகளை நீங்குவதற்கு அவர்களாலே பூஜை செய்வதற்கும் சிறப்பாக அமைக்கப்பட உள்ளது இந்த குருகுலத்தில். அதனைத் தொடர்ந்து இங்கு உள்ள பக்தர்கள் வரும் பக்தர்களுக்கு ஜாதக ரீதியாக அவர்களுக்கு என்னென்ன குறை இருக்குதோ அவற்றையும் நிவர்த்தி செய்யப்படும். எனவே பக்த கோடிகள் அனைவரும் பணமாகவோ பொருளாகவோ இந்த நிறுவனத்திற்கு கொடுத்து என்றென்றும் இறை தொண்டில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன், வேண்டுகின்றேன், பணிகின்றேன். தொடர்புக்கு கீழே உள்ள அலைபேசியில் தொடர்பு கொள்ளவும். நிகழும் மங்களகரமான ஆண்டு குரோதி ஆண்டு பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை பதினஞ்சு சனிக்கிழமையும் அமாவாசை திதியும் உத்தரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர ராசி கும்பத்துக்கு அதிபதி, மகரம் கும்பத்துக்கு அதிபதி, அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய குணவதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு ஜென்ம சனீஸ்வரராக தனது பயணத்தை தொடர்கிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவருடைய நட்சத்திரத்தில், இது மிகப்பெரிய சிறப்பு, அந்த நட்சத்திர நாளும் நமக்கு மிக சிறப்பு. அப்படிப்பட்ட நாளில் கும்பத்திலிருந்து சனீஸ்வரன் மீனத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போ இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பயிற்சியில் நமக்கு என்னென்ன கிடைக்கும், அப்போ எம்பெருமான் என்னென்ன கொடுப்பார்? அதற்கு முன்னாடி கண்மணியாக செல்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து, கனிவுள்ள தெய்வம் நீயே, கதிர் காகம் ஏறும் சனீஸ்வரர் பகவானே போற்றி, தமையனுக்கு அருள் செய்வாயே. ரவி ஓம் நீலாஞ்சனம் சமாபாஜம் ரவி புத்திரம் யமாக்கரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாமி. ஓம் காகத்தஜாய வித்மிகை கட்கஹஸ்தாய தீமிகை தன்னோ மந்த பிரஜோதயா. இதெல்லாம் விட ஒரு சிறப்பான ஒரு பதிகம். போகமார்த்த பூன்முளையால் தன்னோடும் பொன்னகலும் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோல் உடையார் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நல்லாரே. நாகமார்த்த நம் பெருமா மேயது நல்லாரே, மேயது நல்லாரே, திரு நல்லாரே.
இந்த திருநள்ளாறு என்ற திருத்தலத்தில், அந்த புனித தலத்தில் அருள் தரும் சனீஸ்வர பகவான் நமக்கு பாடம் கற்பிப்பதற்காக பேரரசர் நளன் தமயந்திக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து அதன் மூலம் நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். அந்த வகையிலே ஞானந்த ஞானசம்பந்த பெருமான் அந்த திருத்தலத்தில் ஒரு சின்ன சிறப்பு. ஞான ஞானசம்பந்த பெருமானும் சமணர்களும் அந்த காலத்தில் மதுரையில் வாதம் பண்ணுறாங்க. அப்போ வாதம் பண்ணும் பொழுது ஈசனை நினைத்து கொண்டு ஞானசம்பந்த பெருமான் அப்பெல்லாம் வந்து பெரிய புக்கு வச்சுருப்பாங்க, வேத புக்கு வச்சுருப்பாங்க. இவர் தன்னுடைய பதிகம், தம் பாடிய பதிகம், ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, அந்த பதிகத்தை பக்தியோடு எடுத்து மடியில் வைத்துக்கொண்டு பூஜையில் வைத்துக்கொண்டு வாதம் செய்வதற்கு முன்னாடி ஈசனே எனக்கு நல்ல செய் அப்படின்னு கேட்கிறார். அப்படி கேட்கும் பொழுது அப்போ வந்து உங்களுக்கு அந்த பதிகத்தில் கயிறு கட்டி பார்ப்பாங்க. அந்த கயிறு கட்டி பார்க்கும் பொழுது உடனே கயிறு கட்டி பார்க்குறாங்க பதி தன்னுடைய பதிகத்தில். அப்போ என்ன பதிகம் வருகின்றது? போகமார்த்த பூன்முலையால் தன்னோடும் பொன்னகல பாகமார்த்த பைங்கன் உமையார் என்ற திருநள்ளாற்று பதிகம். இன்னைக்கு நீங்கள் போனாலும் ஹெலிகாப்டரும் ஃப்ளைட்டு போனாலும் என்ன போகும், ஒரு ஜர்க்கு அடிச்சு தான் போகும். தர்பாரண்யேஸ்வரர், அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர், அந்த ஜர்க்கு எப்போது உண்டு. விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானமும் போட்டி போட்டு போகக்கூடிய காலத்திலும் இப்போ உண்டு. அப்படிப்பட்ட திருத்தலம் அந்த போகமார்த்த பூன்முலையால் என்ற பதிகத்தை அவருக்கு அருளியது அன்னை உமையவள் எம்பெருமான் நம் பெருமான். போகமார்த்த பூன்முலையால் அருளியது நமது சிவபெருமான் தர்பரணீஸ்வரர். பார்த்தீங்களா? எப்படி என்றால் அந்த திருநள்ளாற்றின் பெருமையை எவ்வாறு நம்ம சொல்ல முடியும்? பார்த்துக்கோங்க. சீண்டாமல் சினங்க வைத்தாய், தீண்டாமல் உருக வைத்தாய், நெருங்காமல் உறைய வைத்தாய், நீதியும் நேர்மையும் புரிய வைத்தாய், நிஜமாக்கி பார்க்கும் முன்பே நிழலாகி கரைந்து போனையடா. இந்த சனீஸ்வரனுடைய பயிற்சியில் நாம் காணும் போவது என்ன? பொதுவா சனீஸ்வரர் என்றாலே நாம் ஆடிப்போவோம். சளி பிடித்தாலும் சனி பிடித்தாலும் சட்டென விலகாது என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. முப்பதுக்கு மேல் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது வருடக்கு மேல் வீழ்ந்தாரும் இல்லை, தன் கடமையை செய்ய தவறியதும் இல்லை. முப்பது வருடம் ராசி பன்னெண்டு ராசிக்கும் சனீஸ்வர பெருமான் தன் கடமையை செய்வதற்கு தவறியதும் இல்லை. சூரியனுடைய சூரியன் சாயா தேவியின் தவப்புதல்வனாகிய சனீஸ்வரர் மனம் பிடிக்க மனமில்லாமல் துணை வேண்டுமென்றோ என்ற மனத்தோடு தன் துணைவியாக ஜேஷ்டா தேவியை திருமணம் புரிகின்றார்.
நீதியரசர், நித்திய கர்மாக்களின் பேரரசர், மூவரால் பாடல் பெற்றது மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றால் சிறப்பு பெற்றது திருநள்ளாற்று. கோச்சாரப்படி அஷ்டமத்துல உலகை ஆளும் சர்வேஸ்வரனுக்கே சனீஸ்வரர் பிடிக்கிறார். ஜென்மச்சதியில சீதையை ராவணன் கவர்ந்தெடுத்து செல்கின்றார். லலிதா சஹஸ்ரநாமத்துல பஞ்சார்த்த பீட ரூபிணி என்று அன்னையை புகழ்கின்றனர். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய இன்றோல இது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமானது சனீஸ்வரனுடைய அருளாலே கண்டிப்பா பூசம் அனுசம் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு உரியவர். விருச்சகம் பூசம் அனுசம் உத்தரட்டாதி, மேசத்துல நீச்சம், துலாம்ல உச்சம். நிச்சயமாக ஆயில் விதியை நிர்மாணக்கூடியவர். அடிமை பணியாட்கள், அஷ்டமத்து செய்யும் பலன்கள். அதேபோல் மேல் நிலையிலும் நீதிபதி, வழக்காடு மன்றம், ஜட்ஜு, பொறியியல் பணிகள், இரும்பு சம்பந்தப்பட்ட பணிகள், கருப்பு பொருளுக்கான பணிகள் எல்லாத்துக்கும் அதிபதி, மேனேஜிங் டைரக்டர், பாஸ் யாருன்னு சனீஸ்வரர் தான். அந்த கருப்பு சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாவற்றுக்கும் ஒரு காரியத்தை நினைப்பதற்கும் ஒரு காரியத்தில் நன்மை தீமையை பகுந்து பார்த்து அதற்கு தக்க தண்டனையை கொடுக்கும் தர்ம தேவதை, யாருக்கும் இரக்கம் காட்டாத கருணை தேவதை, மக்களுக்கு நடக்கக்கூடியாத பாவ புண்ணியங்களை கணக்கீடு செய்து சனீஸ்வரனுக்கு சமர்ப்பணம் செய்வது ராகு கேதுக்கள் என்ற சாயா கிரகங்கள். ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, மூல திரிகோணாதிபதி, குடும்பத்திற்கும் ஆக்களையும் அழித்தலையும் கொடுப்பவர். வளர்வதை பறிப்பதும் வளராதவற்றை கொடுப்பதும் அவருடைய தனிப்பட்ட அனுக்கிரகம். உழைப்பாளி, தொழிலாளி, முதலாளி. நவக்கோள்களில் ஒன்பது நவக்கோள்களில் உழைப்பாளியாகவும் முதலாளியாகவும் தொழிலாளியாகவும் இருப்பது சனீஸ்வர பகவான். பத்து பேர் ஒரு வேலையை செய்வீங்க. அந்த பத்து பேர் வேலை செஞ்சாலும் அவர் போய் செஞ்சால் தான் திருப்தி இருக்கும், மற்ற பேர் வேலை செஞ்சால் திருப்தி இருக்காது. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர் சனீஸ்வர பகவான். எந்த வேலையை செய்தாலும் தானே செய்ய வேண்டும், அடுத்தவங்க செஞ்சால் பிடிக்காது. ஓய்வு அறியாத உழைப்பாளி. கலையை உருவாக்குவதும் உருக்குலையை வைப்பதும் சனீஸ்வரர் தான். விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, மரணச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, அஷ்டமத்து சனி, இத்தனைக்கும் பொறுப்புள்ள பெரிய அதிகாரி அவர்தான். ரெண்டரை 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 அப்படி பிரித்து கொடுக்க பிரித்து கொடுத்து வயதுக்கு ஏற்றாற் போல ரெண்டரை ரெண்டரை ரெண்டரையை பிரித்து கொடுத்து வயதுக்கு ஏற்றாற் போல தனது கர்மங்களை செய்யக்கூடியவர், அணுகிற அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர்.
எனவே சனீஸ்வரர் கொடுப்பதை நவகிரகங்களில் யாராலையும் தடுக்க முடியாது. சனீஸ்வரர் கொடுப்பதை அதே போல் கெடுப்பதையும் ஒம்பது நவக்கிரகங்களில் சனீஸ்வரர் மாதிரி கெடுப்பது யாரும் கிடையாது. அப்போ நம்ம எந்த அளவுக்கு அவங்கள நம்ம அவரை நம்ம பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் பண்ணிட்டோம்னா அது தக்கன நிச்சயமாக நமக்கு நடக்கும். நேயர் பெருமக்களுக்கு ஆவலாக காத்து கொண்டிருக்கின்ற பன்னெண்டு ராசிகளுக்கும் இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தொம்போதுன்னு சொல்கிறத விட நான் முப்பதுன்னு சொல்கிறேன், அது ஈஸியாக இருக்கும். இருபத்தொம்போது முடிஞ்சுன்னு உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்க வரா, இருபத்தொம்போதில் வந்துடணும் உங்களுக்கு பெரிய சக்கரவர்த்தி யோகத்தை கொடுப்பாங்களா? கிடையாது. மெதுவாக மெதுவாக செய்யக்கூடியவர். அப்போ இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பன்னெண்டு ராசிக்கும் அவ வாழ்க்கை எப்படி இருக்குது இப்போது பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். காலபுருஷனுக்கு ஆறு, ஒரு நல்ல அமைப்போடு ஒரு நல்ல செயல்பாட்டோட, அதாவது நன்மையை கொடுக்காவிட்டாலும் தீயது கிடையாது, தீய பலன் கிடையாது. ஏன் கிடையாது நேயர்களுக்கு? கன்னிராசிக்கு உங்களை குரு ஆண்டு கொண்டிருக்கின்றார். உங்களுடைய பார்வை உங்களுடைய ராசியில் குரு பலம், குரு பார்வை இருக்கின்றது. அப்போ நீங்கள் எப்படிப்பட்டவர் அது வேணும்ல. அலைகளை சமாளிக்கும் மீன்களுக்கு வலைகளை சமாளிக்க தெரிவது. எவ்வளவு பிரச்சனைகள் தங்கள் வந்தாலும் தங்கள் வாக்கு, தங்களுடைய இனிய சொல், நல் பண்பு, நல்ல குணம் அதை தீர்த்து வைக்கின்றது. ஆனால் தங்களது பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியவில்லையே, ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியவில்லையே என்று சிந்தித்து செயல்படும் தாங்கள் இனிமேலாவது தளர்ச்சி இல்லாமல் மிக எழுச்சியோடு முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உழைத்தால் வெற்றி நிச்சயம் என்ற உயர்ந்த நோக்கம் கொண்டவர் kanni rasi. அத்தனையும் ஃபெயிலியர், எங்கே போனாலும் சிக்கல். குருபலம் இருக்குதுங்க ஐயா, குருபலம் இருக்குது சுவாமி, ஆனால் முன்னேற்றத்து இல்லையே, முன்னேற்றம் இல்லையே. இப்படி சொல்கிறவங்க தான் நைன்டி பர்சன்ட் இருக்காங்க. இப்படி சொல்கிறவங்க தான் நைன்டி பர்சன்ட் இருக்காங்க. அதனால் உங்கள் ஜனஜாதத்தை எடுத்துக்கங்க. உங்கள் ஜனஜாதத்தை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு அடுத்து வரக்கூடியது ஏழுக்கு ஏழாம் பார்வை பார்க்குறார். அப்போ ஏழாம் பார்வை பார்க்கும்போது கண்டகச்சனியாக பார்க்குறார். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பத்தில் குழப்பங்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள், இதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன் முதல்ல எடுத்த நான் குடும்பத்தை சொல்கிறேன்னா, உங்கள் ராசி புதன், கன்னி அதிபதி புதன். உங்களுடைய ஏழாம் வீடு குரு. அந்த குரு உங்களுக்கு ஏழில் சமசப்தமாக பார்வையாக இருக்கார். உங்கள் ஏழாம் வீட்டில் இருக்கார். உங்கள் பெயர்ச்சினிக்கு உங்கள் ராசிநாதன் நீச்சமாகிறாரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு உங்களுடைய ராசி இருக்காரு மிதுனம், உங்கள் ராசிக்காரவங்க இருக்குங்களே, அந்த மிதுனத்துக்கு பத்தில் அந்த பாவி குரு வீடு. அதே ஏழுக்கும் பத்துக்குரியவர், மிதுனத்துக்கு ஏழுக்கும் பத்துக்குரியவர், கன்னிக்கு நாலுக்கும் ஏழுக்கும் உரியவர். அப்ப நாலுக்கும் ஏழுக்கும் சுகஸ்தானம் அவுட், குடும்பஸ்தானம் அவுட், துணை அவுட், பங்காளிக்கு பிரச்சனை, அங்காளி பங்காளிக்கு பிரச்சனை, நண்பர்களுக்கு பிரச்சனை, மனைவிடத்தில் பிரச்சனை, குழந்தையிடத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி உறவு பிரச்சனை. எதுவரையும் அந்த இருபத்தி ஆறு நா இருபத்தாறு நான்கு இந்த ராகு கேது பயிற்சி வரந்துட்டிங்க தான். இந்த ராகு கேது பயிற்சி வந்து கேது எங்கே வந்துட்டு சிம்மத்துக்கு போயிடுறாரு. அப்போ ஒரு மாதம் தான் உங்களுக்கு, மே மார்ச் ஏப்ரல் கண்டிப்பாக அந்த ஒரு மாதத்துக்குள்ள ராகு கேது பயிற்சி வரும்போது கொஞ்சம் தெளிவு, கொஞ்சம் நல்வழி, கொஞ்சம் நன்மைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நாட்கள், எல்லாமே பிரேக் இல்லாமல் உங்களுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய நாட்கள். அப்போ அந்த மார்ச் மட்டும் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிறது மட்டுமல்ல, நேயர்கள் தயவு செய்து குருபலத்தை விட்டுறாதீங்க. அந்த குருபலமும் ஏப்ரல் வரையும் இருக்குது, அங்கிட்ட ஒரு மாதம்தான் இருக்குது. அந்த குருபலத்தில் ஏதாவது ஆரம்பிக்கிறதுன்னா ஆரம்பிச்சுக்கோங்க, ஆரம்பிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் பாருங்கள், யாருக்கு என்ன ராசி, உங்கள் வீட்டில் என்ன ராசி, உங்கள் வீட்டுக்காரமாக்கு என்ன ராசி, குழந்தைகளுக்கு மூத்த குழந்தைக்கு என்ன ராசி, கடைசி குழந்தைக்கு என்ன ராசி, இடையில உள்ளவங்களுக்கு எவ்வளோ, அந்த யோக பலனை பாருங்கள், அந்த தசாபுத்தியை பாருங்கள். அப்படி பார்த்துக்கிட்டா ஏற்கனவே ஆல்ரெடியாக குருபலத்தில் இருக்கிறீங்க, கொஞ்சம் தெளிவாக வந்துட்டு இருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் தெளிவாக வந்துடுவீங்க. அடுத்து மே மாதத்துக்கு மேலே போயிட்டுனா குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது, குடுக்கல் வாங்கல்லாம் இருக்கக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு கண்டகச்சனி கண்டகச்சனியாக இருக்கும்போது நிச்சயமாக அது ஒரு மாறுதலான பத்து. அடுத்து உங்கள் ராசிக்கு பத்தில் குரு, வெளிநாட்டுக்கு நீங்கள் போகலாம், வெளிநாட்டுக்கு நீங்கள் போகலாம். உங்களுக்குரிய தொழில், கான்ட்ராக்ட், கமிஷன், தரகு, ஏஜெண்டு, வெளிநாடு, இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, அடி வயிற்று பிரச்சனைகள், அடி வயிற்று பிரச்சனைகள், கல்லீரல் கணையம் பிரச்சனைகள், ஸ்மோக் பிரச்சனைகள் எதுவும் இருக்கக்கூடாது. இருந்தால் இங்கே சிக்கலாகி போயிடும். இங்கே ஈரலில் பாதிப்பு வந்துச்சு, ஒன்றும் செய்ய முடியாது. கல்லீரலும் மண்ணீரலும் ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால் நேயர்களுக்கு ரொம்ப முக்கியமாக கவனிச்சிருக்க வேண்டியது கன்னிராசிக்கு இந்த மூணு மாசத்துல சிறப்பாக இருந்துக்கங்க. இந்த மூணு மாதம் ரொம்ப சிறப்பாக இருந்துக்கங்க, கவலையே பட வேண்டாம். அதுக்கு அடுத்தது தசாபுத்தியை பார்த்துக்கங்க. பச்சை, வெளிர் பச்சை, கொஞ்சம் ப்ளூ கலர், கொஞ்சம் கருநீலை, இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு யோக நம்பர் ஆறு, கண்டிப்பாக ஆறாம் நம்பர் எடுத்துக்கோங்க. செகண்டரியாக அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கோங்க, அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டி அதையும் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு முறையாவது உப்பிலியப்பன் கோயில் சென்று வாருங்கள், திருக்கோவிலில் சென்று வாருங்கள், திருக்கோவிலில் சென்று வாருங்கள். ஏன்னா மூவர் மூவலின்னு சொல்லுவாங்க. மாணிக்கவாச சுவாமியை தவிர சைவத்தில் ஞானசம்பந்த பெருமான், அப்பர் சம்பந்த பெருமான், சுந்தரமூர்த்தி பெருமான், சுந்தரமூர்த்தி மூன்று பேர் மாதிரியே இதுலேயும் இருக்காங்க. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார் வைணவத்தில் இருக்காங்க. அதில் முதல் முதலாக பொய்கை ஆழ்வார் பாடலுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருக்க ஒரு முறையாவது திருக்கோவில், கோவிலூர் தானே, திரு அடைமொழி தானே. வையம் தகலியாக வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரொன் விளக்காக செய்ய, வெய்ய கதிரன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராளி நீங்கவே என்று என்று அவனுடைய திருவடியை வணங்குங்க. கன்னிராசி நேயர்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. லட்சுமி நரசிம்மர் நல்ல ஒரு சகாப்தம் கொடுப்பார். அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய நேரம் உங்களுக்கு கன்னிராசிக்கு. வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய நேரம் தான் கன்னிராசிக்கு. இந்த மாதிரி வந்தீங்கன்னா நிச்சயமாக நேயர்களுக்கு மிக அற்புதமாக இந்த சனிப்பெயர்ச்சி கண்டகச்சன்னு பயப்படாதீங்க.